வணக்கம். அகத்திணை முதல் பொருள் குறிஞ்சி, முல்லை, மருதம், நெய்தல், பாலை. குறிஞ்சி மலையும் மலை சார்ந்த பகுதி, முல்லை காடும் காடு சார்ந்த பகுதி, மருதம் வயலும் வயல் சார்ந்த பகுதி, நெய்தல் கடலும் கடல் சார்ந்த பகுதி, பாலை மணலும் மணல் சார்ந்த பகுதி. அந் ஐந்திணை அகத்திணை உரிபொருள்கள். குறிஞ்சிக்கு தலைவனும் தலைவியும் ஒன்று சேர்ந்திருப்பாங்க. முல்லைக்கு தலைவி பிரிவை பொறுத்து கொள்ளுதல், மருதம் தலைவனிடம் தலைவி பிணக்கு கொள்ளுதல், நெய்தல் தலைவி பிரியும் காலத்தில் வருத்துதல் வருந்துதல், பாலை தலைவன் தலைவியை விட்டு பிரிதல். புணர்தல், பிரிதல், இருத்தல், இரங்கல், ஊடல். புணர்தல் புணர்தல் நிமித்தமும் குறிஞ்சி, இருத்தல் இருத்தல் நிமித்தமும் முல்லை, ஊடல் ஊடல் நிமித்தமும் மருதம், இரங்கல் இரங்கல் நிமித்தமும் நெய்தல், பிரிதல் பிரிதல் நிமித்தமும் பாலையாகும். நன்றி.